வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு இலங்கைக்கு தெற்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக, அதாவது நிலநடுக்கோட்டு ஒட்டிய மேற்கு நோக்கி பயணித்து மாலத்தீவு வரை முன்னேறி சென்று மீண்டும் கிழக்கே முன்னேறி வந்து சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி மேற்கே முன்னேறி வரும். இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து மீண்டும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் வரும் நாட்கள் மழைப்பொழிவு அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஆறாம் தேதி வரை இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் படிப்படியாக இலங்கையில் மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் மட்டக்களப்பு, திரிகோணமலை, முல்லைத்தீவு இந்த இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய மணி நேரங்களில் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கு மழை கிடைக்கும். இன்று இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்பு வாய்ப்புள்ளது. வவுனியா, முல்லைத்தீ வவுனியா, அனுராதபுரம், கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம் என்ற இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை வழியாக வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தம்புள்ளை, சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ரத்தினபுரி, அவிச்சவிளை, மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, காலி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை, ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அம்பந்தோட்டம், மாத்தறை, கோட்டை இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் பதுளை சுற்று வட்டாரங்கள், நுவரேலியா, மேலும் பனாமா, அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி. நாளை பிப்ரவரி இரண்டாம் தேதியும் அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம் தொடங்கி அம்பாறை வரை உள்ள கடல் ஓரங்களில் மழை கிடைத்தாலும் மேல் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாண மேற்கு மாகாணங்களுக்கு ஓரிரு இடங்கள் கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இரண்டாம் தேதி. பிப்ரவரி மூன்றாம் தேதியும் பெரும்பாலும் பிப்ரவரி மூன்றாம் தேதி காலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு மழை கிடைத்தாலும் காலை மதிய நேரங்களில் மழை இந்த மாகாணங்களுக்கு விளங்கி தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் முல்லைத்தீவு தெற்கு பகுதி, கிளிநொச்சி தெற்கு பகுதி மட்டுமே மதிய மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பிப்ரவரி மூன்றாம் தேதி இரவு நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்கள்லாம் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது இரவு நேரங்களில். அதே வேளையில் பிப்ரவரி நான்காம் தேதி இப்போது சுமத்ரா அருகே நிலவொன்றுக்கும் காற்று சுழற்சி முன்னேறி வந்து இப்போது இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலவிருக்கும் காற்று சுழற்சி மேற்கே முன்னேறி சென்று இரு நிகழ்வும் ஒன்றிணைந்து மீண்டும் மேற்கு நோக்கி வரும் என்பதால் பிப்ரவரி நான்காம் தேதி மீண்டும் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். பிப்ரவரி நான்காம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம் தொடங்கி அம்பாறை வரை உள்ள கடலோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கு மழை கிடைக்கும். ஆனால் பிப்ரவரி நான்காம் தேதி மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் தம்புள்ளை, தம்புள்ளைக்கு தெற்குள்ள மாகாணங்கள், திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்கள், சிலாபம், சிலாபத்துக்கு தெற்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி நான்காம் தேதி ஒரு இரு இடங்களில் பன்னிரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலே பதிவாக மழை பதிவாக வைப்பது மிக கனமழையாக பிப்ரவரி நான்காம் தேதியை பொறுத்தவரை. பிப்ரவரி ஐந்தாம் தேதியும் வட மாகாணங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளைக்கு வடக்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்கும். ஆனால் தம்புள்ளைக்கு தெற்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் பரவலாகவே கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் பிப்ரவரி ஐந்தாம் தேதி. பிப்ரவரி ஆறாம் தேதியும் வட மாகாணங்களுக்கு குறைவாகவும் தெற்கு மாகாணங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்தால் வட மாகாணங்களுக்கும் கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் பெரும்பாலும் மத்திய மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்கள், தெற்கு மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஓ கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புளைக்கு வடக்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி நான்கு, பிப்ரவரி ஐந்து, ஆறு தேதிகளில் தெற்கு மாகாணங்களுக்கு வரும் நாட்கள் கூடுதலான மழைப்பொழிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை பிப்ரவரி ஏழாம் தேதியிலிருந்து வட மாகாணங்களுக்கு முற்றிலுமாக மழை விலக வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்கள் த தம்புளைக்கு தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி எட்டாம் தேதி முதல் முற்றிலுமாக மழை விலகு. பெரும்பாலும் கோட்டை, மாத்திரை, அம்பந்தோட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் விதமாக மழை கிடைக்கும். பிப்ரவரி எட்டு, ஒன்பது, பத்து தேதிகள் வட மாகாணங்களுக்கு படிப்படியாக பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஏழாம் தேதி வட மாகாணங்கள் பெரும்பாலும் வவுனியா வரை குளிர் இருந்தாலும் பிப்ரவரி எட்டாம் தேதி தெற்கே மத்திய மாகாணங்கள் வரை குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி முதல் அனைத்து மாகாணங்களுக்கும் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி பத்து, பதினொன்று தேதிகளில் அனைத்து மாகாணங்களுக்குமே குளிர் இருந்தாலும் மீண்டும் ஒரு காற்றுச் சுழற்சி சுமத்ரா வழியாக இலங்கை வழி இலங்கைக்கு வர இருக்கிறது. இதன் காரணமாக பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். பிப்ரவரி பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு தேதிகள் அனைத்து மாகாணங்களுக்குமே மீண்டும் மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை வரும் நாட்கள் பெரிய இடைவெளி கிடைக்க வாய்ப்பில்லை. அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து காற்றுச் சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தொடர்ந்து வரும் நாட்கள் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் நிகழ்வு நிலநடுக்கோட்டு வழியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களுக்கு மழை இருந்தாலும் பாதிக்கு மழை இருக்க வாய்ப்பில்லை. மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை இப்படிப்பட்ட மழைப்பொழிவாக வட மாகாணங்களுக்கு வரும் நாட்கள் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று இன்றை விட நாளை ஒரு நாள் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. நாளை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், மேலும் முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்பு. அதேபோல் தெற்கு மாகாணங்களை பொறுத்தவரை அம்பாறை, பனாமா, பதுளை சுற்று வட்டாரங்கள், அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கும் தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. நாளை பிப்ரவரி இரண்டாம் தேதி. பிப்ரவரி மூன்றாம் தேதி தரைக்காற்று குறைந்திருந்தாலும் ஆனால் பிப்ரவரி நான்கு, ஐந்து, ஆறு தேதிகளில் ஏழாம் தேதி வரை தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களாக இருந்தாலும் சரி, தெற்கு மாகாணம் இருங்க தெற்கு மாகாணங்களாக இருந்தாலும் சரி, பெரும்பாலான இடங்களில் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி நான்கு, ஐந்து, ஆறு தேதி ஏழாம் தேதியிலிருந்து படிப்படியாக தரைக்காற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு நெருங்கி வரும் பொழுது தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வங்கக்கடலை இப்போதைக்கு பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்று இந்த மூன்று நாட்கள் மட்டுமே வங்கக்கடலில் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். பிப்ரவரி நான்காம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரித்துவிடும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டாம் தேதி வரை காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். எட்டாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் குறைந்திருந்தாலும் மீண்டும் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு ஒரு நிகழ்வு வரும் என்பதால் மீண்டும் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும் வங்கக்கடலை பொறுத்தவரை. ஆனால் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை தொடர்ந்து பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்றாம் தேதி வரை அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் இடையிடையே ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பிப்ரவரி நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கும். மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் குமரிக்கடலை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி நான்காம் தேதி முதல் பிப்ரவரி ஏழாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் ஆனால் முழுமையாக மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் குறைய வாய்ப்பில்லை. அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை தொடர்ந்து காற்றின் வேகம் இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி எட்டாம் தேதிக்கு பிறகும் நிகழ்வு நெருங்கி வரும் பொழுது காற்றின் வேகம் அதிகரிக்கும். நிகழ்வு கடந்த பிறகு காற்றின் வேகம் சற்று குறையும். ஆனால் முழுமையாக மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் குறைய வாய்ப்பில்லை. தொடர்ந்து முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்து கொண்டே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வங்கக்கடலில் சாதகமாக சூழலாக அமைந்தாலும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் தொடர்ந்து காற்றின் வேகம் இருந்து கொண்டே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து காட் வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.